ஒரு ஜனநாயகன் உருவாகினால் இங்க எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஜனநாயகம் என்பது ஒரு தனி மனிதனால் நிகழ்த்தப்படுவது கிடையாது. குறிப்பா உலகத்திலே ரொம்ப ஜனநாயகத்தன்மை உள்ள ஒரு நாடு எதுன்னு கேட்டா நம்ம கண்ண முடின்னு சொல்லலாம், நம்ம இந்தியான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கான ஜனநாயகம் இந்தியாவிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த முதலமைச்சராகக்கூடியவர் யாரை கை காட்டினாலும் வந்து என் தொகுதியில் இல்லைன்னா அவர் ஓட்டு போட்டுன்னு நினைச்சு நம்ம ஓட்டு போட்டா நம் தொகுதி மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து சந்திக்க நேரிடும். இது எல்லாவற்றுக்கும் மூலமாக இந்த ஜனநாயகம் எங்கடா அடங்கியிருக்குன்னு கேட்டா அது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் அடங்கியிருக்கிறது. எல்லா சமூகங்களும் நில உடைமை சமூகங்களாக இல்லாமல் இருந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது சில ஆதிக்க சமூகங்கள் மட்டும்தான் இங்கே நிலம் வைத்திருந்தார்கள். அவர்கள் மட்டும்தான் தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய சூழல் வந்து இருந்தது. ஒரு குடும்ப ஆட்சியாக இருந்தாலும், ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு கட்டுமானமாக இருந்தாலும், ஒரு மத அடிப்படையிலான கட்டுமானமாக இருந்தாலும், நாயக வழிபாடாக இருந்தாலும், இது எது ஒன்றுமே இருக்கும் பொழுது அவை வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. பொதுவாகவே வந்து எங்கன்னா நம்ம சாப்பிட போறோம், எங்கன்னா போறோம்னு வச்சுங்களேன், சின்ன பசங்களா இருந்தாப்பா சின்ன பசங்களாம் ஃபர்ஸ்ட் உட்கார வைப்பாங்க, பசி தாங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி முதல்ல உட்கார வச்சாங்க. வந்ததுலேயே நான் தான் ரொம்ப சின்ன பையன், முதல்ல என்னை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. சரி, உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. குறிப்பா ஜனநாயகம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பேசுறப்போ லைட்டா ஒரு வாரத்துல மாறினா கூட இவன் யாருக்காக பேசுறான் அப்படின்ற மாதிரி புரிஞ்சிடும். ஸோ டைரக்டா வந்து டெமோக்ரஸி, ஜனநாயகம் அதை குறித்து உங்ககிட்ட பேச விருப்பப்படுறேன். பொதுவாக இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடியது ஒரு ஜனநாயகமான இந்தியாவான்னு கேட்டா அதை மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம இருக்கக்கூடியது ஒரு ஜனநாயகமான ஒரு இந்தியா தான். குறிப்பா உலகத்திலே ரொம்ப ஜனநாயகத்தன்மை உள்ள ஒரு நாடு எதுன்னு கேட்டா நம்ம கண்ண முடின்னு சொல்லலாம், நம்ம இந்தியான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கான ஜனநாயகம் இந்தியாவிலே வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஜனநாயகம் வந்து இந்தியாவில் எப்படி கையாளப்படுதுன்னா முக்கியமான துறைகள் மூலமாக தான் ஜனநாயகம் கையாளப்படுது. ஒன்று நீதித்துறை, இன்னொன்று நிர்வாகத்துறை, இன்னொன்று வந்து சட்டமன்றம், பாராளுமன்றம், அதன் வழியாக வரக்கூடிய ஜனநாயகம். இந்த மூன்றின் வழியாக தான் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் நிலைநிறுத்தப்படுகின்றது. இது எல்லாவற்றுக்கும் மூலமாக இந்த ஜனநாயகம் எங்கடா அடங்கியிருக்குன்னு கேட்டா அது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் அடங்கியிருக்கிறது. அந்த ஒரு புத்தகம் மட்டும் நமக்கு இல்லை அப்படின்னா நமக்கெல்லாம் ஜனநாயகம் என்பதே கிடையாது. அந்த புத்தகத்தை நமக்கெல்லாம் எழுதி கொடுத்தவர் நம் எல்லோரும் மனிதர்களாக தலைநிமிரச் செய்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். அவருடைய மூலமாக தான் இந்தியாவிலே ஜனநாயகம் என்று நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. சரி, ஜனநாயகம்னாலே பொதுவாக என்னப்பா ஓட்டு போறது தானே, சுருக்கமா விஷயத்துக்குள்ள வாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ல நினைக்கலாம். சரி, ஓட்டு போறதுன்றது எல்லாருக்குமே கிடைச்சிச்சா அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா?
நம்ம இந்தியாவினுடைய வரலாறு என்பது பல்வேறு காலகட்டங்களை பல பேர் வந்து இந்தியாவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அப்படி நீங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நான் வரலாற்றை பார்த்தீங்க அப்படின்னா, யாரா ஓட்டு போடுவான்னா, யாரெல்லாம் பட்டா அடிச்சிருந்தாங்களோ, யாரெல்லாம் வந்து பட்டம் அடிச்சிருந்தாங்களோ அவங்க மட்டும் தான் வாக்கு அளிப்பாங்க. யாரு வந்து பட்டா வச்சிருந்திருப்பாங்க? யாருக்கிட்ட நிலம் இருக்கோ அவங்க மட்டும்தான் அதுக்கான பட்டா வச்சிருப்பாங்க. அப்போ இந்தியாவிலே நிலம் என்பது எல்லோருக்கிட்டும் கிடையாது. இன்னும் விளக்கமாக சொல்ல போனால் எல்லா சமூகங்களும் நில உடைமை சமூகங்களாக இல்லாமல் இருந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது சில ஆதிக்க சமூகங்கள் மட்டும்தான் இங்கே நிலம் வைத்திருந்தார்கள். அவர்கள் மட்டும்தான் தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய சூழல் வந்து இருந்தது. அப்ப என்றைக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் வந்து இயற்றப்படுகின்றதோ அன்றைக்கு தான் 21 வயது வயந்த அனைவருக்குமே வந்து வாக்குரிமை வந்து கொடுத்தாங்க. பின் நாட்களிலே பார்த்தீங்கன்னா அது 18ஆ மாறிச்சு. வயது வந்தோர் அனைவருக்குமே வாக்குரிமை அப்படின்றது கிடைக்கப்பட்டுச்சு. சரி, இந்த வாக்குரிமை கிடைச்சா மட்டுமே ஜனநாயகம் எல்லாம் சரியா போயிடுமா, ஜனநாயகம் வந்துருச்சான்னு கேட்டா டாக்டர் அம்பேத்கர் வந்து சொல்றாரு, இந்த ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது முக்கியமானது 4 விஷயங்கள். ஒன்று, இந்த குடும்ப பாரம்பரியம், ஐ மீன் ஒரு குடும்ப ஆட்சியின் கீழ் இயங்குவது, இது வந்து ஜனநாயகத்திற்கு மிக எதிரானதுன்னு சொல்றாரு. அதே போல சாதி அமைப்பிலான கட்டுமானம், ஒரு சாதி அமைப்பிலான கட்டுமானத்தை நீங்க வச்சுக்கிட்டு ஜனநாயகத்தை நீங்க செயல்படுத்த முடியாதுன்னு சொல்றாரு. அதே போல மத அடிப்படையிலான கட்டுமானம், ஒரு மதத்துவ கருத்தியலை ஏதாவது ஒரு மதம் சார்ந்த கருத்தியலை வச்சு நான் ஜனநாயகம் பண்றேன்னு சொன்னா ஜனநாயகம் வந்து கிடையாது. அடுத்தது மிக முக்கியமானது ஹீரோ வர்ஷிப், ஒரு நாயக வழிபாடு. இன்னைக்கு வந்து குறிப்பா சொன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து not only ஒரு சினிமால இருந்து வந்தாதான் அவங்க வந்து நாயக வழிபாட்டுல இருக்கான்னு கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறவங்களுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாயக வழிபாடு அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ இந்த 4 விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு குடும்ப ஆட்சியாக இருந்தாலும், ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு கட்டுமானமாக இருந்தாலும், ஒரு மத அடிப்படையிலான கட்டுமானமாக இருந்தாலும், நாயக வழிபாடாக இருந்தாலும், இது எது ஒன்றுமே இருக்கும் பொழுது அவை வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நாளத்தின் கீழே தான் நம்மை வந்து ஆட்சி செய்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆள போகிறேன் என்று துடிக்கிறவர்களும் இதுல வந்து ஒரு வழிபாட்டை சார்ந்தவர்களாக தான் இருக்காங்க. நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன், ஜனநாயகம் என்பது ஒரு தனி மனிதனால் நிகழ்த்தப்படுவது கிடையாது. ஒரு Jana Nayagan உருவாகினால் இங்க எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒவ்வொருவரும் ஜனநாயகனாக உருவாகினால்தான் உண்மையான ஜனநாயகத்தை வந்து நிலைநிறுத்த முடியும். சரி, ஓட்டு போறதுக்கு வருவோம். சரி, எப்படி ஓட்டு போடலாம் அப்படின்னா, இப்போ எனக்கு என்ன தோணும், இப்போ நான் வந்து ஒரு தொகுதியை சார்ந்திருக்கேன், இப்போ நான் வந்து திருத்தணி என்ற ஒரு தொகுதியை சார்ந்திருக்கேன். ஸோ என் தொகுதியில வந்து நிற்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படிப்பட்டவர், அவர் வந்து ஊழல் பண்ணாதவரா இருப்பாரா, இல்ல உண்மையாகவே வந்து மக்களுக்கு பணி செய்யக்கூடிய நபரா வந்து இருப்பாரா, இதையெல்லாம் பார்த்து நம்ம ஓட்டு போடுன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க எல்லாரும், பா அதெல்லாம் நீ ஏன் பார்க்க போற, யாரோ ஒருத்தர் சிஎம் ஆக போறாங்க, யார் முதலமைச்சரோ அவரை பார்த்து தான் வாக்களிப்ப வேணும்னு சொல்லுவாங்க. உன் ஊர்ல யார் நின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட பிரச்சாரம்லாம் பண்ண வருவாங்க. அந்த பிரச்சாரத்தை நீங்கள் ஒருபொழுதும் நம்பி விடாதீர்கள். நான் வந்து இவருக்கு தான் வாக்களிக்க போறேன், இவங்க வந்து முதலமைச்சர் ஆகணும், அதனால அந்த முதலமைச்சர் ஆகக்கூடியவர் யாரை கை காட்டினாலும் வந்து என் தொகுதியில் இல்லைன்னா அவருக்கு ஓட்டு போட்டுன்னு நினைச்சு நம்ம ஓட்டு போட்டா நம் தொகுதி மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களே முக்கியமானவர்கள். நான் முதலமைச்சருக்காக தானே வாக்கு செலுத்த போறேன்னு சொன்னா கிடையாது. இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இணைந்துதான் முதலமைச்சரையோ பிரதமரையோ வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. அப்போ நம்ம தொகுதியில் நிற்கக்கூடியவர் மக்களுக்காக பணி செய்வாரா, அவர் மக்களின் பக்கம் நிற்பாரா என்கின்ற தெளிவு நமக்கு வந்து கிடைக்க வேண்டும். நான் மேலே குறிப்பிட்டது போல இந்த 4 விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயங்கள். இந்த 4 விஷயங்களை யார் முன்வைத்தாலும் நான் அவங்களுக்கு நீங்க வாக்களிக்காதீங்க. இப்ப நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க நான் சொல்றதுக்காக வரல. ஆனா நான் சொன்ன இந்த 4 சாதி, மதம், குடும்ப ஆட்சி, இந்த ஹீரோ வர்ஷிப், இந்த நான்கையும் முன்னிறுத்தக்கூடிய கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டா அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனநாயகம் இருந்தாலுமே கூட அது சமூகத்தில் நிலைநாட்ட முடியாது. சரி, அதே போல வெறுமனையா வந்து தேர்தல் ஜனநாயகம், அரசியல் ரீதியான ஜனநாயகம் மட்டும் போதுமான்னு கேட்டா கிடையாது. சமூகத்தில் ஒரு ஜனநாயகத்தன்மை வேண்டும். அப்ப நம்ம வாழக்கூடிய இந்த இந்திய சமூகம் என்பது ஒரு சாதியாலும் மதமாலும் வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகம் என்றதை நம்ம மறுக்க முடியாது. அப்ப எப்படி அரசியல் ரீதியாக ஜனநாயகம் தேவைப்படுகின்றதோ அதே போல சமூகத்திலும் ஜனநாயகம் தேவைப்படும். உதாரணத்துக்கு இன்றைக்கு இடஒதுக்கீடு ஓரளவுக்காக இந்தியாவில் செயல்படுத்துவதாலும் தான் நாம இன்றைக்கு ஒரு ஜனநாயக தன்மையோடு வந்து இருக்கிறோம். எல்லோருக்கும் சமத்துவத்தை வழங்குவது கிடையாது வந்து ஒரு சமத்துவம் என்பது சம வாய்ப்பை வந்து ஏற்படுத்த வேண்டும். அப்போ அதற்காக தான் இந்தியாவில் பல பேருடைய உழைப்பு, நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து இடஒதுக்கீடுக்காக போராடி இருக்காங்க. அப்போ இவையெல்லாம் கிடைத்தனால்தான் நாம இங்க இருக்கக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு நான் என்னால வந்து கை நீட்டி இவங்க இவங்கன்னு சொல்ல முடியல, ஆனா பெருவாரியானவர்கள் இன்று இடஒதுக்கீட்டின் மூலமாக தான் நமக்கு ஒரு கல்வியிலோ ஒரு வேலை வாய்ப்பிலோ நமக்கான இடம் வந்து கிடைச்சிருக்கும். அப்போ இந்தியாவில் இன்றைக்கு சமூக ரீதியான ஒரு ஜனநாயகம் வந்து ஓரளவுக்காவது நிலைநிறுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இடஒதுக்கீடு. அப்போ இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுபவர்களையும் நீங்கள் ஜனநாயகத்திற்கு ஆபத்தானவர்கள் என்றுதான் உணர வேண்டும். சாதி, மதம், குடும்ப ஆட்சி, ஹீரோ வர்ஷிப், இந்த இடஒதுக்கீடையும் சேர்த்துக்குங்க. இவையெல்லாம் யார் வந்து ஆதரிக்கிறாங்களோ இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக இருப்பவர்களை தேர்ந்தெடுங்கள். நான் சொன்ன இந்த 4 மோசமான காரியங்களுக்கு விரும்பக்கூடியவர்களை நீங்கள் நிராகரிங்கள் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.